ஒரு ஊரில் ஒரு கழுதை இருந்துச்சாம். அந்த கழுதை ஒரு விவசாயி வீட்டில் வளர்ந்துட்டு இருந்துச்சாம். அந்த விவசாயிக்கு அந்த கழுதை ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சாம். அதனால் அந்த விவசாயியும் அந்த கழுதை மேலே ரொம்பவே பாசமாக இருந்தாராம். ஒரு நாள் அந்த ஊரில் அழகி போட்டி நடந்துச்சாம். அதுக்கு மல்லின்ற இந்த கழுதையும் விவசாயி அழைத்து சென்றாராம். அப்போது மற்ற மிருகங்கள்லாம் மல்லியை பார்த்து ரொம்பவே கேலி பண்ணி சிரித்தாங்களாம். ஆனால் மல்லி மேடை ஏறும்போது ரொம்பவே அமைதியான தோற்றத்தோடையும் சாந்தமான முகத்தோடையும் பொறுமையாகவும் மென்மையான தன்னுடைய தோல் முகம் எல்லாத்தையுமே ரொம்பவே அழகாக காமிச்சு ஏறிச்சாம். அதை பார்த்த அங்கே வந்த முதலாளி மல்லிக்கே முதல் பரிசை கொடுத்தாராம். இதுலேருந்து என்ன புரியுது? முகத்துலேயோ இல்லை அழகு குணத்துலேயும் நம்மளுடைய அமைதியிலையும் நம்மளுடைய சாந்தமான எண்ணத்துலேயும் தாங்க இருக்குது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.